Hi everyone, welcome to Option Tamil Trader. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம நேற்று என்ன சொன்னோமோ அதே தான் இன்னைக்கு நடந்தது. சரியா? சரி, ரைட்டு. சரி, பார்க்கலாம் இன்னைக்கு நம்ம எப்படி வாய்ப்பு கிடைச்சது, நம்ம என்ன அதில் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துடலாம். ஓகேவா? நம்ம நேற்று என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, கரெக்டாக மார்க்கெட் இங்கே க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ அதை வச்சு நம்ம என்ன சொல்லியிருந்தோம், நாளைக்கு Expiry இருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்க செல்லர்ஸு, செல்லர்ஸ் ஜோன் வந்து என்னதெல்லாம், இது ஒன்று சொல்லியிருந்தோம், இது ஒன்று சொல்லியிருந்தோம், அப்புறமா இது ஒன்று சொல்லியிருந்தோம். இந்த மூணு தான் வந்து என்னது செல்லர்ஸோட ஜோனாக இருந்தது. சரியா? இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. ஸோ மேக்சிமம் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த சென்டர் பாயிண்ட்ல தான் என்ன பண்ணுவாங்க, க்ளோஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரேர் கேஸ் தான், இதுவும் வந்து ரொம்ப ரேர் கேஸ் தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். சரியா? கரெக்டாக என்ன ஆயிருக்கு மார்க்கெட் இன்னைக்கு, கரெக்டாக நம்மளோட சென்டர் ஜோன்லேயே வந்து என்ன செஞ்சுட்டாங்க, மார்க்கெட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா? சரி, இந்த இதை நம்ம வந்து எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணோம் அப்படின்றத நம்ம ப்ரீவியஸாகவே ஒரு வீடியோவில் வந்து கரெக்டாக சொல்லியிருக்கேன். அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சரியா? அதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கலாம். ஓகேவா? மார்க்கெட்டை வந்து நம்ம எந்த மாதிரி டைரக்ஷனில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சரி சரி இன்னைக்கு நம்ம வந்து எந்த ட்ரேடு பண்ணோம், ஓகே, நம்மளுக்கு வந்து இன்னைக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்றதையும் நான் வந்து சொல்லிடுறேன். சரியா? நம்ம ஆல்ரெடி மேக்ஸிமம் என்ன பண்ணிட்டோம், நேற்றே வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், மார்க்கெட் வந்து இந்த இடத்துல தான் வந்து மேக்ஸிமம் போய் க்ளோஸ் வைக்கும் அப்படின்றத நம்ம நேற்றே வந்து ப்ரிடிக்ட் பண்ணியாச்சு. ஓகேவா? நேற்று கொடுத்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம என்ன பண்ணோம், எதை எடுத்திருந்தோம் காலையில் அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஓகே, காலையில் வந்து நான் வந்து குரூப்பில் வந்து இதுதான் ஷேர் பண்ணியிருந்தேன் நம்ம நம்ம குரூப்பில் ஒன்லி எஜுகேஷன் பர்பஸ்க்காக. ஓகேவா? இதில் நான் வந்து எந்த ட்ரேட் எடுக்க சொல்லவும் யாரையும் சொல்லலை, எதுலேயும் நீங்கள் செல் பண்ணுங்க பை பண்ணுங்கன்னு நான் வந்து எதுலேயுமே சொல்லவில்லை. சரியா? இது வந்து நம்மளுக்கு மார்க்கெட் இந்த மாதிரிலாம் நகரும் அப்படின்றத மட்டும்தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இதில் சொல்லியிருக்கேன். ஓகேவா? சரி, ஓகே. நம்ம எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே Expiry டே அன்னைக்கு நெக்ஸ்ட் வீக் கான்டேட் தான் நம்ம எடுத்து என்ன பண்ணுவோம், ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து செலெக்ஷன் பண்ணி அதில் தான் நம்ம என்ன பண்ணுவோம், ட்ரேட் வந்து பண்ணுவோம். சரியா? அதுக்கு உண்டான வாய்ப்புகளை நம்ம அதில் தான் தேடுவோம். ஓகேவா? ஏன் நம்ம Expiry டே அன்னைக்கு எடுக்க மாட்டோம் அப்படின்னா, நம்மளோட மெத்தட் படி அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட லெவல்ஸ்ல டிகே ஆச்சுன்னா நம்மளுக்கு கீழே கீழே வந்துகிட்டே இருக்கும், லெவல்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கன்ஃபியூஷன் ஆயிடுவோம். சரியா? எங்க என்ட்ரி எடுக்கிறது, எங்க எக்ஸிட் ஆகுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணியிருப்போம், எப்பவுமே Expiry டே அன்னைக்கு நெக்ஸ்ட் Expiry டேயோட கான்டாக்ட் தான் நம்ம எடுத்து என்ன பண்ணுவோம், ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவோம். சரியா? ஸோ அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம என்ன பண்ணோம், அதே மாதிரி தான் எடுத்திருக்கோம். என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு கால் ஆப்ஷன், இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு புட் ஆப்ஷன் நம்ம வந்து எடுத்திருக்கோம். சரியா? இதை எடுத்து நம்ம என்ன பண்ணோம், மார்னிங் வந்து இந்த ட்ரேட் ஒன்று பிடிச்சோம் சிஇல. சரியா? இது வந்து நம்ம எதை வச்சு பிடிச்சோம் அப்படின்னா, மீட்டிங் பாயிண்ட் வச்சு என்ன பண்ணோம், இந்த ட்ரேடை வந்து எடுத்தாச்சு. சரியா? இதுல வந்து ஒரு முப்பது பாயிண்ட் கிடைச்சது. ஓகே ஓகே இங்கேருந்து நான் என்ட்ரி ஆயிருந்தேன், ஒன் ஃபிஃப்டிக்கு என்ட்ரி ஆயிட்டு கரெக்டாக ஒன் எயிட்டிக்கெலாம் நான் என்ன பண்ணிட்டேன், எக்ஸிட் பண்ணிட்டேன். சரியா? தேர்ட்டி பாயிண்ட் மட்டும் நான் என்ன பண்ணேன், அதில் வந்து கேப்சர் பண்ணேன். ஓகே, சரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அகைன் இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒன் டுவெண்ட்டி பிரேக் பண்ணி கீழே போச்சு. கரெக்டாக இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி பிரேக் பண்ணிச்சு. நான் இந்த இடத்துல என்ட்ரி ஆயிட்டேன். சரியா? இந்த இடத்துல என்ட்ரி ஆனதுக்கும் நம்மளோட லாஜிக் என்னது, நம்மளுக்கு வந்து ஸ்பாட் வந்து எங்கே போகணும், twenty eight thousand sorry twenty four thousand eight hundred நோக்கி என்ன செய்யணும், போயிட்டு அங்கே போய் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். சரியா? நம்மளோட செல்லர் ஜோன் அங்கே தான் இருக்கு. அதனால எங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அங்கே தான் போய் என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்பைரி பண்ண பார்ப்பாங்க. சரியா? இந்த வீக் எக்ஸ்பைரி அந்த இடத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், நேத்தே வந்து ப்ரிடிக்ட் பண்ணியாச்சு. ஓகேவா? ஸோ அதனால என்ன பண்ணேன், இங்கேருந்து இன்னும் போகிறதுக்கான மூவ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நான் என்ட்ரி எடுத்து இந்த மூவ் வந்து நான் கேப்சர் பண்ணேன். கிட்டத்தட்ட எயிட்டி பாயிண்ட்ஸ். ஓகேவா? இதில் ஒரு எயிட்டி பாயிண்ட்ஸ் நம்ம வந்து இதில் வந்து என்ன பண்ணியாச்சு, பிடிச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், ஸ்மார்ட்டாக யோசிச்சு ஸ்மார்ட் ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா நம்மளும் என்ன பண்ணலாம், நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும். ஓகேவா? சரி, ரைட்டு. சரிங்க. இந்த மாதிரி மெத்தட்லாம் நீங்களும் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து எனக்கு என்ன பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம். எந்த டவுட்டாக இருந்தாலும் நான் உங்களுக்கு அதை வந்து கிளியர் பண்ணி விட்ருவேன். சரியா? நம்மளோட அட்வான்ஸ் கிளாஸும் ஆல்சோ அடுத்த வீக்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதில் நீங்கள் யார் ஜாயின் பண்ணணும் விருப்பப்பட்டால் நம்மளுக்கு டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் அதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். சரியா? பேசிக் கிளாஸஸ் வந்து நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை வர ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. ஸோ அது ஃப்ரீ தான். அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு அதில் கலந்துக்கலாம். ஓகேவா? நாளைக்கு மார்க்கெட்டில் என்ன நடக்கலாம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்த்துருவோம். அதே மாதிரி தான் நாளைக்கு மார்க்கெட்டில் என்ன நடக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த இடத்துலயே வந்து இந்த eight hundred seven hundred eight hundred seven ஹண்ட்ரட்லேயே வந்து என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட்டை முடிக்க பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இங்கேருந்து மேலே இந்த இது எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரடை கிராஸ் பண்ணா அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான். அதே மாதிரி தான் கீழேயும். சரியா? கீழேயும் என்ன பண்ணுவாங்க, இந்த செவன் ஹண்ட்ரடை பிரேக் பண்ணால் நம்மளுக்கு என்ன பண்ணலாம், இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாம். சரியா? மேக்சிமம் வந்து எனக்கு இங்கே தான் முடிப்பாங்கன்னு தோணுது. அதாவது இந்த செவன் ஹண்ட்ரட், சரிங்களா, அந்த சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சிலேருந்து இந்த எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்குள்ளே தான் என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட் வந்து நாளைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரியா? ஸோ அதையும் நம்ம பார்த்துடலாம், நாளைக்கு பார்ப்போம் வந்து இதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரியா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. ஓகேவா? நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டவுட் இருந்தா கீழே கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். சரியா? மறக்காம நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்லையும் வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்.